அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே அதுவுமா இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துட்ருக்கும்போது சோம்பேறி சிக்கன் என் கண்ணில் மாட்டுச்சு. என்னடா பண்ணுறது இதை வச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். வீட்டில் கொஞ்சம் சிக்கன் இருந்துச்சு, அதை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்னா, முதல்ல ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ஒரு சிக்கன் வச்சுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் ஒரு நல்லா நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவி வச்ச சிக்கனில் வெங்காயம், தக்காளி, அப்புறம் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, ஹாஃப் லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்குங்க. உங்களுக்கு லெமன் வேண்டான்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வீட்டில் அரைச்சது தான், அதிலே வந்து பட்டை கிராம்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு லிமிட்டடாக போடுங்க. அப்புறம் லாஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு பெப்பர், நான் பிளாக் பெப்பர் தான் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்து நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டார்டிங்கில் ஃப்ளேம் ரொம்ப அப்போ தான் அதோட எசன்ஸ் கிரேவி எல்லாமே வந்து அப்போ தான் ஈஸியாக நல்லா எல்லாமே வந்து சிக்கனுக்குள்ளே இறங்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம மறுபடியும் பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நான் ரெடி பண்ண சோம்பேறி சிக்கன் வாவ், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை கொஞ்சம் அப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ளேம் லோலே வச்சு நல்லா கிண்டி விடுங்க. உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கிண்டி விடுங்க, இல்லைன்னா இந்த கிரேவியே போதும்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மல்லி இலையை தூவி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. நான் இதுக்கு சப்பாத்தி, கிரேவி எது வேணாலும், சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி என்ன வேணாலும் சாப்பிட்லாம். நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் ரைஸ் தான் செஞ்சேன். ஒயிட் ரைஸ் கிரேவி சாப்பிட்டு சண்டே திருப்தியாக போயிடுச்சு.